Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சீலா மீன் குழம்பு. இந்த சீலா மீனுக்காக மீன் குழம்புக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், சீலா மீனை எடுத்து நல்லா சுத்தம் செய்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நான் தண்ணியில் வச்சுருக்கேன். இதை நாம் குழம்பு வைக்கும்போது எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் முருங்கைக்காய், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, குழம்பு மிளகாத்தூள், சில்லி பவுடர் வேணால் சில்லி பவுடர், தனியா பவுடர் வேணால் நீங்கள் தனியாக போட்டு நீங்கள் சேர்த்து குழம்பு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், மாங்காய், பாதி மாங்காய் தான் எடுத்திருக்கேன், புளிப்பு அதிகமாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 4 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பூண்டு உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக உரித்து எடுத்துக்கோங்க. நான் உரிச்சிட்ருக்கேன், இன்னும் கொஞ்சம் உரிக்க வேண்டியது இருக்குது. தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. அப்புறம் சமையலுக்கு தேவையான நல்லெண்ணெய், இல்லை தேங்காய் எண்ணெய் பிடிச்சதுன்னா தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு புளி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போது சமைக்கிறதுக்காக நாம் போயிடலாம். இப்போ அதுக்கு நான் இந்த ஒரு பாத்திரத்தில் முதல்ல இதை பாருங்கள், மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் இந்த காய்கறி எல்லாமே நான் வந்து எப்போவுமே வாஷ் பண்ணுறது பழக்கம். நீங்களும் அதே போல் மஞ்சள் உப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. காய்கறிகள் எப்படி வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாதுங்க. வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நீங்கள் உப்பு மஞ்சத்தூளில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு கழுவி தொடச்சி வச்சுட்டிங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. நம்ம சமைக்கும்போது அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போது பச்சை மிளகா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதனால் அதை வந்து நம்ம வதக்கிற லிஸ்ட்டில் சேர்த்துடலாம். இப்போது மாங்காய் வந்து தோல் நீக்கிறதுனால நான் வந்து ரொம்ப நேரம் நம்ம உப்பு மஞ்சத்தூளில் போட்டுட்டோம்னா அதனுடைய புளிப்பு சுவை போயிடும். அதனால் நான் தோல் நீக்கி தாங்க இதை வந்து எடுத்துக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நாம் இந்த மஞ்சள் தண்ணியில் சும்மா லைட்டாக அலசி எடுத்துக்கலாம். நம்ம தோல் நீக்கிட்டு பண்ணுறதுனால அந்த அளவுக்கு இதில் பாதிப்பு வராது. ப்ளைன் வாட்டரில் கூட நம்ம எடுத்துக்கலாம், வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அடுப்பில் வேக வச்சுக்க வேண்டியது தான்.
இப்போ இது வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து இதை நம்ம வேக வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வேகிறதுக்கான டைம் வந்து நமக்கு வேறு. மீனோட சேர்த்து வேக வைக்கும்போது இது அவ்வளோ ஈஸியாக வேகாது முருங்கைக்காயெல்லாம். அதனால் அதுக்கு தேவையான உப்பு நம்ம கொடுத்துருவோம். கொஞ்சம் உப்பு கொடுத்துட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க நேற்று அப்பளம் வறுக்கிறதுக்கு எடுத்து அதே எண்ணெயை தான் நான் இதில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நாம் வதக்கி அரைச்ச மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இப்போ நாம் இதில் நான் வந்து ஓமம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கல. கொஞ்சம் ரொம்ப நல்லா சுவையாக இருக்குங்க. கொஞ்சம் நான் இப்படி நல்லா பண்ணிக்கிறேன். அடுத்தது அதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு போட போகிறோம். கடுகு பச்சையாக இருந்தால் கூட ஒன்றும் இல்லைங்க. இப்போ இது எல்லாம் மாட்டாங்க, ஏன்னா வெளி சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் மைய வந்துடும். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கிளறி தக்காளி நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டாலும் சரி, சின்ன சின்ன பீஸாக போட்டாலும் சரி, கொஞ்ச நேரத்தில் ஆவியில் வந்து நமக்கு நல்லா வெந்துடும். வந்து நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, தட்டு போட்டு நாம் ஒரு 3 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம். இப்போ நாம் இதை வந்து மூடி எடுத்து பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். அளவு வந்து முதல்ல கம்மியாக போட்டு பழகுங்க நீங்கள். இப்போ திருப்பியும் ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு இதை ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதாங்க. நமக்கு மீன் குழம்பு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். நிறைய சேர்த்துறாதீங்க. நான் வந்து குழம்பு இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான், அதனால் கம்மியாக தான் வச்சுக்க போகிறேன். இந்த மிளகாத்தூள் போதுமானது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காரம் போட்டு, காரம் ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ இதை நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் ரொம்ப நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை ஆற வச்சுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை சேர்த்துருவோம். இது புளி வந்து கொஞ்சம் கரைச்சி கொடுத்துடலாம் நம்ம. இப்போது இந்த எல்லா மசாலாவையும் நம்ம ஒன்றா சேர்த்து முக்கியமானது நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா கழுவி நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ நாம் இதை ஒரு கரண்டி வச்சு லைட்டாக ரொம்ப உடையாமல், ஏன்னா இப்போ மீன் இப்போ தான் போட்டாங்களா உடையாது. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் இருந்தால் தான் நமக்கு கலர் இருக்கும். எனக்கு டப்பாவில் கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் நான் போட்டுக்கிட்டேன். பார்த்தீங்களா, மஞ்சள் தூள் சேர்க்கும்போது தான் அந்த மீனுக்கு வந்து ஒரு கலர் கிடைக்கும். எவ்வளோ அழகான கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்புக்கு பாருங்கள், நம்ம வந்து மீன் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். சூப்பரான வாசனை பார்த்தீங்களா. நமக்கு வந்து தாளிக்க வேண்டிய வேலையே கிடையாதுங்க. 4 கருவேப்பிலையை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். இதில் எந்த விதமான ஒரு இதுவும் நம்ம இதுக்கு மேலே நம்ம செய்ய வேண்டாம். எல்லாத்தையும் நம்ம வதக்கி மசாலாவெல்லாம் வதக்கி அரைச்சிட்டோம். அரைச்சி எவ்வளோ ஒரு நல்ல ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கலர் மாத்திரம் கிடையாதுங்க, குழம்புமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நுரையெல்லாம் நமக்கு அடங்கிடுச்சு. சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் கரண்டி போடுறேன், தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ செம சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்காய் மாங்காய் சீலா மீன் குழம்பு தான். அதே போல் சீலா மீன் வறுவல் சுட சுட சாப்பிட்லாம் வரீங்களா? இதை அரைச்சி வச்ச குழம்பு தான் பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி குழம்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய எல்லா வீடியோக்களும் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padmakumari Snehithi. Thank you.